Vijay அவர்கள் மக்களை சந்திக்க போறாரு. பவுன்சர் பாலிடிக்ஸ் இன்னைக்கு வந்து கையில கொண்டு வர்றது அப்படின்றது ஒரு நெகட்டிவ் வியூவையும் கொண்டு வருது. கண்ணை வந்து தலையில எல்லாம் வைக்கிறாங்க தளபதி அவர்களுடைய ரசிகர் மேல.
அவர் பின்னாடி பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தன்னிடம் இருக்கின்ற துப்பாக்கியை இன்னொரு அதிகாரியோட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அவருக்கு டியூட்டி முடியுது. டியூட்டி முடிச்சுட்டு இன்னொருத்தருக்கு அந்த துப்பாக்கியை ஒப்படைக்கிறார். அப்படி ஒப்படைக்கும் போது எங்க தளபதியினுடைய தோழர் ஒருவர் வந்து சால்வை போடுறதுக்காக உள்ள வந்துட்டார். அவ்வளவுதான். அதாவது நீங்க உங்களுடைய நெருக்கடிக்கு நாங்க எப்படிங்க பொறுப்பாக முடியும்?
இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க அப்படின்றப்போ
உங்களுக்கு சரியான விஷுவல் வேணும்.
இல்லை, அதற்காக பவுன்சர்ஸை வச்சு நீங்க அடக்குமுறை கையாளுறதுதான் சரியா?
உங்களுக்கு நீ ஏங்க எல்லை மீறி நீங்க போறீங்களாங்க?
இல்லை, அதுக்காக பதிலுக்கு நாங்கள் எல்லை மீறி போவோன்றீங்களா?
ஏங்க ஒவ்வொரு விமான நிலையத்திலையும் செய்தியாளருக்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்க விஷுவல் எடுத்தா கிளியரா வரும். அதை வந்து சில பத்திரிகையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள், சில செய்தி நிறுவனங்கள் வேண்டுமென்றே வந்து அங்க வந்து பத்திரிகையாளரை தாக்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு செய்தி போடுறாங்கல்ல. நான் கேட்கிறேன், சில பத்திரிகையாளர்கள் வரம்பு மீறி செயல்பட்டதுனால் அங்கு சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏங்க நீங்க விஷுவல் எடுங்க, தவறு கிடையாதுங்க.
இல்லை, அதுதான் நான் கேட்கிறேன்.
நீங்க கேமரா எடுத்துட்டு போய் நேரா மூஞ்சில போய் இடிக்கிறது இல்லைங்க.
பத்திரிகையாளர்களை நீங்க அவங்க போக்கில் விட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு விஷுவல்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க.
நீங்க கேமராவை எடுத்துட்டு போயிட்டு நேரா மூஞ்சில இடிக்கிறது, மைக் எடுத்துட்டு போயிட்டு வாய்க்கு போ, அதை தானே நீங்க போறீங்க, அதுக்கு தானேங்க நீங்க போறீங்க.
மூஞ்சில இடிச்சா கேளுங்க, இடிச்சா கேளுங்க, அது எப்படி இடிக்க போறாங்க?
அவருடைய உழைப்பை பார்த்து எங்க தலைவர் அவர்கள் மாநில அளவுல அவங்க ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எத்தனை வருஷம்? 25 வருஷம். இப்ப திமுக வந்து இவ்வளவு வாய்க்கிலேயே சமூக நீதி பேசுறாங்கல்ல, பெண் உரிமை பத்தி பேசுறாங்கல்ல, சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர் பெண் இருக்காங்களா? பெண்மணி சொல்லுங்க பிரதர்.
இல்ல.
அசிங்கமா இல்ல சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு, பெண் உரிமை பத்தி பேசுறதுக்கு திமுக கேவலமா இல்ல? மக்களிடம் இருந்து வர சொன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து வந்துட்டு நான் வந்து மாநிலம் முழுவதும் வேலை செஞ்சேன் அப்படின்னா எந்த மாநிலத்துல வேலை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே உங்க அம்மாவும் அப்படிதான், திமுகல இருந்து ஒரு மாற்றம் வேண்டுங்க, அது தமிழக வெற்றி கழகத்தால் தான் முடியும், அது வந்து எங்க அண்ணன் விஜய் அவர்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, திமுகல இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தாங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை விட அவங்க அம்மா பயங்கர ஸ்பீடு. எந்த ஸ்பீட்ல வந்தாங்களோ அதே ஸ்பீட்ல தமிழக வெற்றி கழகம் திருப்பி டிஎம்கேக்கு போயிட்டாங்க.
திண்டுக்கல் லியோனி அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் பேசுறாரு, டிவிக்கே வந்து ஸ்பீடா சொல்லி பாருங்க, டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஆயிடும். திண்டுக்கல் லியோனி தெரியும், மிகப்பெரிய அளவில் ஒரு நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளர்.
நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளர் கிடையாது, ஆபாச பேச்சாளர். அவர் ஆபாச பேச்சாளர், ஒருமையில பேசக்கூடியவர், உருவ கேலி செய்து பேசக்கூடியவர்னு சொல்லுங்க. நீங்க டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு ஸ்பீடா சொல்லுங்களேன், டிமிக்கி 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 டிமிக்கின்னு வரும். திமுக என்கின்ற ஒரு கட்சி இதே பொண்ணு தான் கோவன்ற ஒரு பாடகர் ஒருத்தர், அவர் தோழர் தோழர்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. அவர் வந்து அவரு என்ன சொல்றாரு, இவர் வந்து தனி விமானத்துல போறாரு, நடிகையோடு போறாரு அப்படின்னு. ஏன் நடிகையோடு தனி விமானத்துல உதயநிதி ஸ்டாலின் போலையா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தவெகவின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இந்த பவுன்சர் பாலிடிக்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவில் இப்போ பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் மக்களோட போய் மக்களை சந்திக்க போறாரு, ஒரு அரசியல் தலைவராக இன்னைக்கு பரிணமிக்கிறார் அப்படின்றப்போ அவர் வந்து ஒரு பவுன்சர் பாலிடிக்ஸை இன்னைக்கு வந்து கையில் கொண்டு வர்றது அப்படின்றது ஒரு நெகட்டிவையும் கொண்டு வருது அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. ஏன்னா அங்கே அவங்களை ஆதரித்து ஆர்ப்பரித்து ஒரு பெரிய கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை தடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை கண்ணை வந்து தலையிலெல்லாம் வைக்கிறாங்க உங்களுடைய தளபதி அவர்களுடைய ரசிகரை மேலே. இதெல்லாம் வந்து விமர்சனமாக கடுமையாக விமர்சிக்கப்படுது. முதல்ல இந்த பவுன்சர் பாலிடிக்ஸ் அப்படின்றது நெடுங்காலம் நீடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது கேள்வி நல்லா தான் ஆரம்பிச்சிங்க, கடைசியில் ஒன்று சொன்னீங்கல்ல, அதாவது துப்பாக்கி எடுத்து தலையில் வச்சாங்க அப்படின்னு நீங்களும் வந்து திமுக கட்சியை சார்ந்த செய்தி தொடர்பாளர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை வீடியோ வெளியானுச்சு.
வீடியோ வந்து அது உண்மையா பொய்யா நீங்கள் கேட்கணும்ல.
சரி, உண்மையா பொய்யா?
அதாவது வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு எங்கள் தலைவருக்கு இருப்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் பின்னாடி பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தன்னிடம் இருக்கின்ற துப்பாக்கியை இன்னொரு அதிகாரியோட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. அவருக்கு டியூட்டி முடியுது, டியூட்டி முடிச்சுட்டு இன்னொருத்தருக்கு அந்த துப்பாக்கியை ஒப்படைக்கிறாரு. அப்படி ஒப்படைக்கும் போது எங்கள் தளபதியினுடைய தோழர் ஒருவர் வந்து சால்வை போடுறதுக்காக உள்ளே வந்துட்டார். அவ்வளோதான்.
அதுக்கு முன்னாடியே அவர் ஒப்படைக்கிறாரா? இல்லை அதுக்கு முன்னாடி இவரை பிடிக்கிற மாதிரி அந்த நேரத்தில் துப்பாக்கியை கையில் எடுக்கிற மாதிரி தானே வீடியோ இருக்கா?
இல்லைங்க, அவர் கையில் இருக்க துப்பாக்கி இருக்குல்லங்க, துப்பாக்கியை வந்து இன்னொரு அதிகாரியிடம் இப்படி கொடுக்கும் போது அவர் ஓடி வந்துட்டார் உள்ள. அதை இப்படி எடுக்கும் போது அது உங்களுக்கு வந்து தலை மேலே இருந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கு. அதன் பிறகு அந்த நிர்வாகியே வந்து பேட்டிலாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால இது போன்று ஒரு தவறாக வந்து நரேட்டிவ் வந்து செட் பண்ண வேணாம் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். தலைவரை பார்ப்பதற்கு கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வரும். அன்பின் மிகுதினால் மிகப்பெரிய ஒரு அன்பு சாம்ராஜ்யத்தை எங்கள் தலைவர் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த பவுன்சர்ஸ் எதுக்குன்னா, எங்கள் தலைவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, கூட்ட நெரிசல் எதுவும் ஆயிடக்கூடாது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டுறக்கூடாது, யாராவது வந்து மேலே விழுந்துடக்கூடாது என்பதற்காக தான் பவுன்சர்ஸு. எங்கள் தலைவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் அந்த பவுன்சர் கலாச்சாரம் என்பது இருக்குது. பாதுகாப்பு நலன் கருதி நீங்கள் துணை முதலமைச்சரை போயிட்டு போகிற போக்கெல்லாம் பாத்திர முடியாது, அங்கேயும் பவுன்சர்ஸ் உண்டு. முதலமைச்சரையும் அவளை எளிதாக நீங்கள் பாத்திர முடியாது, பவுன்சர்ஸ் உண்டு. எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் பவுன்சர் என்பது ஒரு பாதுகாப்பு நலன் கருதி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம கட்சியிலையும் இருக்குதே தவிர, ஏன் அங்கே பிரச்சனை ஏற்பட்டதுன்னா, வரம்பு மீறி எல்லை மீறி செயல்பட்டவர்கள் சில பத்திரிகையாளர்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு, இந்த அளவில் வந்து நீங்கள் செய்தி சேகரிக்கணும் அப்படின்னா அதோட நிறுத்திக்கணும். நீங்கள் அதையும் தாண்டி வந்து மிகப்பெரிய வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை சில பத்திரிகையாளர்கள் உருவாக்குகின்ற பொழுது அங்கு சில தள்ளுமுள்ளுகள் ஏற்படுதே தவிர,
இல்லை, ஒரு பத்திரிகையாளர்களுக்கு என்னென்ன நெருக்கடிகள் இருக்கும் அப்படின்றத, ஏன்னா நானும் லைவாக போய் ரிப்போர்ட்டிங் போய் இருந்தவன் தான். அதில் மிகப்பெரிய அளவில் சவால்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு செய்தித்துறையில் நம்ம வேலை பார்க்கும் பொழுது ஒழுங்கான விஷுவல் இல்லைன்னா அங்கே மேனேஜ்மெண்ட்டை பதில் சொல்லி ஆகணும்.
ஏங்க உங்களுக்கு ஒழுங்கான விஷுவலு இல்லைங்க.
சரியான ஒரு காட்சிகள் இல்லைன்னா பதில், செய்திகளை ஒழுங்காக சேகரித்து கொடுக்கலன்னா பதில் சொல்லி ஆகணும்.
இருங்க, கரெக்ட் தான். அதாவது நீங்க உங்களுடைய நெருக்கடிக்கு நாங்க எப்படிங்க பொறுப்பாக முடியும்?
இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க அப்படின்றப்போ
உங்களுக்கு சரியான விஷுவல் வேணும் உங்களுக்கு.
இல்லை, அதற்காக பவுன்சர்ஸை வச்சு நீங்கள் அடக்குமுறை கையாளுறது தான் சரியா?
நீ ஏங்க எல்லை மீறி நீங்க போறீங்களாங்க?
இல்லை அதுக்காக பதிலுக்கு நாங்கள் எல்லை மீறி போவோன்றீங்களா?
ஏங்க ஒவ்வொரு விமான நிலையத்திலையும் செய்தியாளருக்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்க விஷுவல் எடுத்தா கிளியரா வரும். காலங்காலமா அப்படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப எங்க தலைவர் வருகின்ற பொழுது அந்த எல்லையை மீறி சென்று நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உள்ளாக்குகின்ற பொழுது எங்க தலைவரை பாதுகாக்க வேண்டிய கடமை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இருக்குல்ல. அந்த அடிப்படையில் தான் அங்க வந்து ஒரு பாதுகாப்புக்கு நின்னாங்களே தவிர திட்டமிட்டு வந்து அவங்கள தாக்கணும் இவங்களை தாக்கணுன்ற எந்த உள்நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர்கள் தான் நாங்க. இத்தனை ஆண்டுகளா எங்க தலைவரோட பவுன்சர்ஸ் இருக்கிறாங்களா? ஏதாவது எங்களுடைய கட்சி நிர்வாகி அவங்க யாராவது தாக்கி இருக்கிறாங்களா? இல்லை எங்க கட்சி நிர்வாகிக்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்களா? கிடையாது இல்ல. அப்ப நீங்க எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கின்ற பொழுது அந்த நெருக்கடியிலிருந்து தற்காத்து கொள்றோம், அவ்வளவுதான். அதை வந்து சில பத்திரிகையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள், சில செய்தி நிறுவனங்கள் வேண்டுமென்றே வந்து அங்க வந்து பத்திரிகையாளரை தாக்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு செய்தி போடுறாங்கல்ல. நான் கேட்கிறேன், சில பத்திரிகையாளர்கள் வரம்பு மீறி செயல்பட்டதுனால் அங்கு சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கு. தவறு எங்கள் மீது கிடையாது, வரம்பு மீறி செயலில் ஈடுபட்ட பத்திரிகையாளர்களால் தான். இவ்வளவு பேசுறீங்களா நீங்க?
செய்தி சேகரிக்க முந்தி அடிச்சுட்டு வர்றாங்க.
ஏங்க செய்தி நீங்க எப்படி வேணாலும் சேகரிப்பீங்களா?
நீங்க இல்லை, விஜய் அவர்களை சந்திக்க வருவதற்கும் சந்திக்க வரக்கூடிய ஆட்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்ல?
ஏங்க நீங்க விஷுவல் எடுங்க, தவறு கிடையாதுங்க.
இல்லை, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
நீங்க கேமரா எடுத்துட்டு போயிட்டு நேரா மூஞ்சில போய் இடிக்கிறது இல்லைங்க.
பத்திரிகையாளர்களை நீங்க அவங்க போக்கில் விட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு விஷுவல்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க.
நீங்க கேமராவை எடுத்துட்டு போயிட்டு நேரா மூஞ்சில இடிக்கிறது, மைக் எடுத்துட்டு போயிட்டு வாய்க்கு போ, அதை தானே நீங்க போறீங்க, அதுக்கு தானேங்க நீங்க போறீங்க.
மூஞ்சில இடிச்சா கேளுங்க, இடிச்சா கேளுங்க, அது எப்படி இடிக்க போறாங்க?
ஒரு குறிப்பிட்ட எல்லை உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, அந்த அனுமதியிலிருந்து நீங்க விஷுவல் எடுக்க வேண்டியதானே. வேற எந்த சேனலும் எடுக்கலையா? திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட சேனல் மட்டும் தொடர்ந்து அதே தவறை செய்கின்ற பொழுது அப்போ அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. அப்ப எங்களை வந்து வேண்டுமென்றே வந்து ஒரு தவறான ஒரு சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக செய்யறாங்க, ஒரு அவப்பேரை ஏற்படுத்துவது.
அதுல என்ன அவங்களுக்கு பெனிஃபிட்?
எங்க பாருங்க, பத்திரிகையாளரை தாக்கிட்டாங்க, பத்திரிகையாளருக்கு எதிராக அந்த கட்சி செயல்படுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை நீங்க கட்டமைக்கிறீங்க. இவ்வளவு வாய்க்கிலேயே நீங்க பேசுறீங்களா? இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களா? சென்னை மேயர் அவர்கள் ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளரை என்ன பேசுனாங்க? மிரட்டும் துணியில அவங்க கேள்வி கேட்க, என்ன கேள்வி கேட்டாரு?
நீ எந்த சேனலும் கேட்டாங்க,
இது பிளீச்சிங் பவுடரா இல்ல வேற எதுமான்னு கேட்கின்ற பொழுது இது வேற என்ன பான்ஸ் பவுடரா இது அப்படின்ற ஒரு மிரட்டும் துணியில நீங்க எந்த செய்தி நிறுவனம் பேர் சொல்லுங்க அப்படின்னு மிக வந்து ஒரு அநாகரிகமா நடந்து கொண்டாங்களா?
அதுவும் பிரேக்கிங் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. செய்திகள் அடிச்சா இல்லையா?
யாரு பேசுனது? யாரு பேசுனது? இது போன்று யாராவது பேசுனீங்களா? இது போன்று பேசுனீங்களா? அப்ப நாங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன வேணா கேள்வி கேட்பீங்களா? இதே தெம்போடு தைரியத்தோடு நீங்க மேயர் பிரியாவை கேளுங்க, நீங்க எப்படிங்க பத்திரிகையாளர் இப்படி கேட்கலாம், பத்திரிகையாளர் எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு.
மேயர் பிரியா அவர்கள் இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் உங்க வீடு உங்களுக்கு தெரியாதா?
ஆனால் இது குறித்து நம்ம விவாதம்
அவங்கள நீங்க இன்டர்வியூ எடுக்க மாட்டீங்களா? இப்ப எடுங்க.
செஞ்சிருக்கோம். அந்த ப்ளீச்சிங் பவுடரில் ஊழல் நடந்திருக்கிற சம்மந்தமாக நாங்கள் பேசியிருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் ஒரு ஊடகமாக நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க நீங்க பேசிருக்கீங்க, அவங்க அவங்க பத்திரிகையாளரை அணுகின விதம் எப்படி?
அவங்க கேட்டுட்டு கடந்து போயிட்டாங்க. இவர் ரிப்போர்ட்டை திருப்பி திருப்பி கேள்வி கேட்கிறாரு. அவங்க கேட்டுட்டு திரும்பி கடந்து கார்ல ஏறி போறாங்க.
எத்தனை பேர் கண்டிச்சாங்க?
இல்லை அதை ஏன் இல்லை அது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் எல்லாம் கண்டிக்க தானே செஞ்சாங்க.
எத்தனை பேர் கண்டிச்சாங்க? எத்தனை பேர் பேசுனாங்க? யாரு கண்டிச்சாங்க? யாரு பேசுனாங்க? இப்ப எங்களுக்கு எதிராக அவதூறா பேசிட்டு இருக்காங்களே, எங்களுக்கு எதிராக வந்து குற்றங்களை சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த எந்த வாயுமே வந்து மேயர் பிரியா குறித்து பேசவே இல்லையே. அதனாலதான் சொல்றோம், ஏன் இவ்வளவு கொத்தடிமையா இருக்கிறீங்க? ஏன் வந்து வாயை வந்து வாடகைக்கு விடுறீங்க? ஏன் பிழைப்பு நடத்துறீங்க? உங்களுடைய பிழைப்பை நடத்துவதற்கு நாங்க ஊருகாவா? எங்கள் மீது என்ன தவறு இருக்கு?
நீங்க பொத்தம் பொதுவாக பேசிட்டு போற மாதிரி இருக்கு.
பொத்தம் பொதுவா சொல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், திட்டமிட்டு எங்களுக்கு எதிராக அவதூறு பரப்பக்கூடியவர்கள், இதே கேள்வியை ஆளுங்கட்சியை பார்த்து ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? மேயர் பிரியாவை பார்த்து ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? பத்திரிகையாளர் குறித்து தரக்குறைவா பேசியவர்கள் எல்லாம் சுதந்திரமா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஏன் பேச மாட்டேன்றீங்க?
நீங்க பண்ணாலும் தப்பு தான், அவங்க பண்ணாலும் தப்பு தான்.
நாங்க எங்கங்க தப்பு பண்ணோம்?
இல்லை நீங்க பண்ணாலும் தப்பு தான், அவங்க பண்ணாலும் தப்பு தான்.
நாங்க எந்த இடத்துலயும் தப்பு பண்ணல. அத்துமீறி வரம்பு
பத்திரிகையாளர்களை நீங்க அவமரியாதைப்படுத்தினா நீங்க பண்ணாலும் தப்பு தான், அவங்க பண்ணாலும் தப்பு தான்.
நாங்க யாருமே அவமரியாதை, யாருமே அவமதியார் எங்கெங்க படுத்தணும்?
அது யாருமே மறுக்கவே இல்லையே.
நாங்க வரம்பு மீறி போறவங்க யாருன்னு நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. சில பத்திரிகையாளர்கள் வேண்டும் என்று வரம்பு மீறி போறாங்க.
அதை தான் நான் கேட்டேனே.
அந்த பத்திரிகையாளரை கேளுங்க. ஏன் உங்களுக்குன்னு ஒரு எல்லை கோடு இருக்கு, அதோட நிறுத்திக்க வேண்டியதானே? இந்த இடத்துக்கு வராதீங்க அப்படின்னா ஏன் போறீங்க? இதே போன்றுதான் இப்தார் நிகழ்வு நடக்கின்ற பொழுது ராயப்பேட்டையில இதுதான் பத்திரிகையாளருக்கான இடம்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அதையும் தாண்டி அதை அந்த தாண்டி உள்ள வந்து இப்தார் நோன்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து விஷுவல் எடுக்கணும்னு உங்களுடைய செய்திக்காக எங்களை வந்து நீங்க எப்படி தவறா சித்தரிக்கலாம்? எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுத்துருக்கு. ரெண்டாம் ஆண்டு நிகழ்வு நடக்கும்போது அப்படிதான் பத்திரிகையாளருக்குன்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடுல இருந்து தண்ணியில இருந்து ஜூஸ்ல வரைக்கும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு எங்க தலைவர். இருந்தாலும் லைட்டா கதவு திறந்தா நேரா உள்ள வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ திமுகவுடைய பொதுக்குழுவிலையோ திமுகவுடைய ரெண்டாம் ஆண்டு நிகழ்வுலையோ எந்த செய்தி நிறுவனமாவது இப்படி நடந்து கொள்ளுமா? அங்க மட்டும் நீங்க சரியான முறையில புரோட்டோகாலை ஃபாலோ பண்றீங்க. எங்க கட்சி நிகழ்வுல ஏன் எந்த செய்தி நிறுவனம் புரோட்டோகால் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க? அப்ப வேண்டுமென்றே வந்து ஒரு ஒரு நரேட்டிவ் நீங்க செட் பண்றீங்களா? ஒரு அவப்பேரை ஏற்படுத்த வேண்டும் என்று செய்றீங்களா?
ஏன் அதனால என்ன அவங்களுக்கு பிரயோஜனம்னு கேட்கிறேன்.
மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
தவறான பிம்பத்தை கட்டமைப்பது மூலமா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அவங்க யாருக்கோ ஒருத்தருக்கு வேலை செய்யறாங்க, ஆளுங்கட்சிக்காக வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு தானே வேலை செய்யணும், வேற யாருக்கு வேலை செய்வாங்க?
நீங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினா உடனே ஆளுங்கட்சிக்காரர் ஆயிடுவாங்களா?
தவறை வந்து உண்மையா இருக்கணுங்க. அன்னைக்கு தலைவர் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து வராரு, வருகின்ற பொழுது கால் லைட்டா தடுமாறிடுது. என்ன செய்தி போட்டாங்க எல்லா சேனல்லையும்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன போட்டாங்க? என்ன போட்டாங்க சொல்லுங்க. பின்னாடி இருந்து யாரோ அவரை அடித்தார்கள் என்று போட்டாங்களா இல்லையா? அவரை அடிச்சாங்களா? அவர் தானே தவறி கீழே விழுற மாதிரி போனாரு. இது உண்மையா? இது பத்திரிகை உண்மையா? இது பத்திரிகை தர்மமா? அவர்கள் தவறு பண்றதை நாங்க சுட்டி காட்டுறோம். நீங்க சரியான முறையில போனா நாங்க ஏன் உங்களை சுட்டி காட்ட போறோம்? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாம்பிளா நான் சொல்றேன். அதனால ஒட்டுமொத்த நிறுவனமும் வந்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு. அப்ப எதிராக செயல்படுகின்ற பொழுது அதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்றோம், அவர்கள் சரியான முறையில் நடந்து கொண்டால் நாங்கள் சரியான முறையில் தான் இருக்கிறோம். நீங்க சரியான முறையில் நடந்து கொண்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இப்போ சமீபத்தில் வைஷ்ணவி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர் வெளியாகிறதாக ஒரு 2 பக்க அறிக்கையெல்லாம் கொடுத்து வெளியாகிருக்கிறாங்க. பெண்களுக்கு சமமான உரிமை இங்கே கொடுக்கறதில்ல, கட்சியில் வந்து சரியான ஒரு அதிக பிரதிநிதித்துவம் இங்கே வழங்குறது கிடையாது. பெண்களை வந்து ரொம்ப இழிவாக பார்க்குறாங்க. நீலாம் எதுக்கு நீ மேலே வர அப்படின்னு சொல்லிலாம் பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விரக்தியில் அவங்க பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, பேட்டியாகவும் கொடுத்துருக்குறாங்க. சின்ன வயசுலேருந்து நான் சேர்த்து வச்சிருந்த 5 லட்சம் ரூபாயை என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் மக்களுக்காக சேவையாற்றிருக்கிறேன். கட்சியில் இருந்தால் இன்னும் அதிகமாக என்னால் சேவையாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால நான் கட்சியில் வந்து சேர்ந்தேன். ஆனால் என்னை முற்றிலும் புறந்தலை தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குமுறலை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. தவெகவில் இவ்வளோதான் பெண்களுக்கு மரியாதையா?
அதாவது அவங்களுடைய குமுறல் என்று சொல்வதை விட திமுகவினுடைய ஊதுகுழலாக செயல்பட்டிருக்காங்கன்றதான் நான் பார்க்குறேன்.
எப்படி
இப்போ வைஷ்ணவி என்கின்ற அந்த சகோதரியை உங்களுக்கு எப்போ தெரியும்?
கட்சியில் தவெகவில் இருக்கும்பொழுது தெரியும்,
அதுக்கு முன்னாடி தெரியாதானே? உண்மையை வெளிப்படையாக சொல்லணும், தெரியாதானே?
அதுக்கு முன்னாடி தெரியாது. இல்லை, அதுக்கு முன்னாடி தெரியாது. கட்சியில் இருக்க வரும்பொழுது ஒரு சில பேட்டிகள்லாம் கொடுத்துருக்குறாங்க.
தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை எங்கள் வெற்றி தலைவர் உருவாக்கிய பிறகு இவர்கள் இதே போன்ற இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் பல பேர் வந்து கட்சியில் இணையிறாங்க, தளபதியுடைய பேரை பயன்படுத்தி பிரபலமாகறாங்க. அப்படிதான் வைஷ்ணவியை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கும் அப்படிதான் தெரிஞ்சு. ஆனால் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறேன், இது வரைக்கும் அவங்கள நான் ஒரு முறை கூட பார்த்ததே கிடையாது. எங்கள் கட்சி தலைமை அலுவலகத்திலேயோ இல்லை வேற ஏதாவது நிகழ்வுகளையோ நான் பார்த்தது கிடையாது.
எந்த பொறுப்புலையும் இல்லையா, அவங்க ஒரு உறுப்பினராக தானே இருந்தார்.
அப்போ இப்போ ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அப்போ எதற்கு வந்து நீங்கள் ரெண்டு பக்கம் அறிக்கையை வெளியிட்டு போனீங்க? இப்போ நீங்கள் ஊடகத்தில் கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் பேசுறீங்க. ஒரு கட்சினா ஒரு கட்டமைப்பு இருக்கா, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கா, ஒரு புரோட்டோகால் இருக்கா? கட்சிக்கு என்று மாநில செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்களா, இணை செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்க, கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்க, எங்கள் கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. இவருடைய அனுமதி பெற்று தானே நீங்கள் கட்சிக்கு வந்து பேச முடியும். நீங்கள் யாரிடம் அனுமதி கேட்டு ஊடகத்தில் பேசுனீங்க? யார்கிட்ட நீங்கள் அனுமதி கேட்கறதும் கிடையாது. நீங்களே தாந்தோண்டித்தனமாக எல்லா நிகழ்வும் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போதானங்க வந்திருக்கீங்க கட்சிக்கு வந்து 6 மாதம் தானே ஆகுது. பொது வாழ்க்கையில பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ எங்கள் கட்சியில் தாகிரா பானுன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர். அவங்களுடைய உழைப்பு என்பது 25 ஆண்டுகள் உழைச்சிருக்காங்க. அவங்க நகர தலைவராக இருந்து மாவட்ட மகளிரணி தலைவராக மாறி அதன் பிறகு 10 ஆண்டுகள் எந்த பதவியுமே இல்லாம அவருடைய உழைப்பை பார்த்து எங்க தலைவர் அவர்கள் மாநில அளவில் அவங்க ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எத்தனை வருஷம்? 25 வருஷம். இப்ப திமுக வந்து இவ்வளவு வாய்க்கிலேயே சமூக நீதி பேசுறாங்கல்ல, பெண் உரிமை பத்தி பேசுறாங்கல்ல, சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர் பெண் இருக்காங்களா? பெண்மணி சொல்லுங்க பிரதர்.
இல்லை,
அசிங்கமா இல்ல சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு, பெண் உரிமை பத்தி பேசுறதுக்கு திமுக கேவலமா இல்ல? ஆனா எங்க கட்சியில தமிழக வெற்றி கழகத்துல அவங்க சொல்றாங்களா, அந்த வைஷ்ணவி சகோதரி சொல்றாங்கல்ல, பெண்கள் வந்து இங்க வளர முடியல, பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றாங்களே. திருவிகா நகர் ஒரு தொகுதி இருக்கா? இங்க வந்து 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 3 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் தான் நம்ம கட்சியினுடைய மாவட்ட நிர்வாக கட்டமைப்பை நம்ம உருவாக்கிறோம். அப்ப திருவிக நகர் தொகுதியை ஒரு தொகுதியை மட்டும் ஒரு மாவட்டமா மாத்தி அந்த மாவட்டத்திற்கு பல்லவி என்கின்ற ஒரு சகோதரியை மாவட்ட செயலாளராக எங்க தலைவர் நியமிச்சிருக்கிறார் தலைநகர் சென்னையில. இது எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி. அவங்க 18 வருஷமா உழைச்சிருக்காங்க. ரசிகர் மன்றத்திலிருந்து, நற்பணி மன்றத்திலிருந்து, மக்கள் இயக்கத்திலிருந்து இப்ப கட்சியாக. அப்ப படிப்படியா தானங்க முன்னேற முடியும். காத்திருனா பாண்டியன் ஒருத்தர் இருக்கிறாங்க நம்ம கட்சியில, அவங்களும் கொள்கை பரப்பு இணை செயலாளர், 9 ஆண்டுகள் உழைச்சிருக்காங்க கட்சிக்காக. ஜெகதீஸ்வரின்னு ஒரு சகோதரி இருக்கிறாங்க விருதுநகர்ல, அவங்க தான் மாவட்ட செயலாளர், 19 வருஷம் உழைச்சிருக்காங்க கட்சிக்காக. அப்போ வந்து பொறுமை ரொம்ப முக்கியம் இல்ல, உழைக்கணும்ல முதல்ல. நீங்க இன்ஸ்டாகிராம்லயே உழைச்சா சரியாயிருமா?
ஃபேஸ்புக்லேயே உழைச்சா சரியாயிருமா? வாட்ஸ்அப்லேயே உழைச்சா சரியாயிருமா? மக்களை தேடி போங்க.
வலைதளத்தில் அரசியல் பண்ணக்கூடாது, தரைதளத்துல அரசியல் பண்ணணும்.
அதை தான் நாங்கள் சொல்றோம். மக்களிடம் செல்லுங்க, மக்களிடம் அரசியல் பண்ணுங்க, மக்களுடைய குமுறல்களுக்காக துணை நில்லுங்க, மக்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுங்க. மக்களிடம் இருந்து வர சொன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து வந்துட்டு நான் வந்து மாநிலம் முழுவதும் வேலை செஞ்சேன் அப்படின்னா எந்த மாநிலத்தில் வேலை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே உங்க அம்மாவும் அப்படிதான், திமுகல இருந்து ஒரு மாற்றம் வேண்டுங்க, அது தமிழக வெற்றி கழகத்தால் தான் முடியும், அது வந்து எங்க அண்ணன் விஜய் அவர்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, திமுகல இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தாங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை விட அவங்க அம்மா பயங்கர ஸ்பீடு. எந்த ஸ்பீட்ல வந்தாங்களோ அதே ஸ்பீட்ல தமிழக வெற்றி கழகம் திருப்பி டிஎம்கேக்கு போயிட்டாங்க. வரும்போது சும்மா வந்தாங்க, போகும்போது அவங்களுக்கு அங்க பகுதி செயலாளர்ன்ற ஒரு பெரிய பதவி கொடுத்துருக்காங்க மகளிர் அணியில. அதே போன்றதான் இப்போ அவங்க பொண்ணும் செயல்பட்டு கொண்டிருக்கு.
டிஎம்கேக்கு தான் திரும்பி போடுறாங்களா?
திமுகவுக்கு போக போறாங்க. ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை அப்போ இல்லை, மீடியாவில் ஒரு குறிப்பாக மாநில அளவில் அல்லது வந்து ஒரு மாவட்ட தலைவரோ மாவட்ட செயலாளரோ வந்து ஒரு கட்சியிலேருந்து நீங்கிறாங்க. இல்லை சொல்லி முடிக்கிறேன்.
ஏங்க அந்த மாவட்ட ஏற்கனவே இந்த தகவலும் சொல்லிடுறேன். அந்த மாவட்ட செயலாளர் மீது தான் அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு சம்பத்குமார் அவர்கள் வந்து இந்த பெண்மணிக்கு பொறுப்பு கொடுத்தாருங்க. மாவட்ட அளவுல மகளிர் அணியில துணை இணை இது போன்ற பொறுப்புகள் கொடுக்குறாங்க. நீங்க கட்சிக்கு வந்து 6 மாசம் தான் ஆகுது. அந்த பொறுப்பை வாங்கி நீங்க வேலை செய்து உங்களுடைய திறமையை காமிச்சு படிப்படியா முன்னேறுவது தான் பொது வாழ்க்கை. ஏன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துல ரசிகர் மன்றத்திலிருந்தே உழைக்கிறாங்க. 30 வருஷமா, 25 வருஷமா, 20 வருஷமாலாம் உழைக்கிறாங்க. சரி, நீங்க வந்த 6 மாசத்துலயும் மாவட்ட அளவில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இணை துணையெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு அணியவே கொடுங்க, இளைஞர் அணியை கொடுங்க, மாணவர் அணியை கொடுங்க, அது கொடுத்தாதான் நான் வேலை செய்வேன், இல்லைன்னா நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னா நீங்கள் தளபதிக்காக கட்சிக்குள்ளே வந்தீங்களா, இல்லை உங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் பிரபலமாவதற்காக கட்சிக்குள்ளே வந்தீங்களா? உங்களுக்கு புரியுது அவங்களுடைய நோக்கம். அப்புறம் அண்மையில் கூட ஒரு யூடியூப் சேனலில் பேசும்போது தலைவர் வந்து எனக்கு ஃபோனில் பேசினாரு அப்படின்னாங்க. தலைவர் ஃபோனில் பேசவே இல்லை. இப்போ வாயை திறந்தாலே பொய். எதற்காக நீங்கள் பொய் பேசணும்? உங்களுடைய நோக்கம் என்ன?
இப்போ மீடியாக்கள்லாம் இந்த அளவுக்கு ஒரு உறுப்பினர் கட்சியினுடைய ஒரு பொறுப்புதாரியாக இருந்தால் கூட ஒரு ஓரளவு செய்தியாக வரும்.
இவ்வளோ தூரம் அவங்க ஹைப் ஏன் இவ்வளோ தூரம் ஏன் விளம்பரம் கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியுமா? எல்லாமே அஜெண்டா செட் பண்ணி வேலை செய்கிறாங்க. எங்கள் கட்சிக்கு எதிராக ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா உடனே அது பெருசாக ஒரு பூதாகரமாக வெடிக்க வைத்து அது வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்துகிறாங்களாமா. அது நடக்குமா? மக்களிடமிருந்து வரக்கூடிய தலைவருங்க இவர். தமிழ்நாடு மக்களே சேர்ந்து ஒரு தலைவரை உருவாக்கியிருக்காங்கன்னா அந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர். அதனால் நீங்கள் எவ்வளோ அவதூறுகளையும் எவ்வளோ பொய்களையும் நீங்கள் வந்து கட்டமைச்சாலும் அது எங்களிடம் எந்த இதுவுமே வேகவே வேகாதுன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோமே. ஒரு வைஷ்ணவி இல்லைங்க, இன்னும் ஓராயிரம் வைஷ்ணவிகள் வந்து போனாலும் எங்களை அசைத்து கூட பார்க்க முடியாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராக இருக்கோம். நம்ம அந்த சகோதரிக்கு என்ன சொல்கிறோன்னா, வயசு சின்ன வயசுமா, பொது வாழ்க்கையில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பக்குவமாக இருக்கணும், பண்பாக இருக்கணும். இது போன்று ஆர்வ கோளாறாக இருக்கக்கூடாது. எங்கே இருந்தாலும் நல்லா இருங்க, நல்ல சிறப்பான முறையில் அரசியல் செய்யுங்க. போகக்கூடிய கட்சியிலையும் இதே போன்று அவசரப்பட்டு இங்கே 2 பக்கம் அறிக்கை கொடுத்த மாதிரி அங்கே 4 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்துறாதீங்க. சிறப்பாக வந்து பொது வாழ்க்கையில் இருங்க என்று தான் நம்ம வாழ்த்துறோம். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
இப்போ திண்டுக்கல் லியோனி அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் பேசுகிறாரு. டிவிக்கே வந்து என்ன அதை ஸ்பீடாக சொல்லி பாருங்க, டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஆகிடும். அதே மாதிரி 2026 நீங்கள் டிவி தான் விற்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நகைப்பாக பேசுகிறாரு. திண்டுக்கல் லியோனி தெரியும், மிகப்பெரிய அளவில் ஒரு நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளர்.
நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளர் கிடையாது, ஆபாச பேச்சாளர். அவர் ஆபாச பேச்சாளர், ஒருமையில பேசக்கூடியவர், உருவ கேலி செய்து பேசக்கூடியவர்னு சொல்லுங்க.
திமுகவில் அவர் அங்கம் வகிக்கிறாரு. திமுகவுக்கு ஆதரவாக பல்வேறு பிரச்சாரங்களும் செய்கிறாரு. அந்த மேடையில் தான் இந்த பேச்சும் பார்க்க முடியுது. இந்த பேச்சோடைய சாராம்சத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் கொத்தடிமைகள் எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்க. இப்போ திண்டுக்கல் லியோனிலாம் வந்து மூத்த கொத்தடிமை, திமுகவினுடைய மூத்த கொத்தடிமை. இன்பநிதிக்கு கூட அவர் பல வேலைகள் செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு அனுபவம் கொண்ட ஒரு நபர். அடுத்து இன்பநிதி தான் திமுகவினுடைய தலைவர் என்றாலும் அதற்கு வந்து துதிப்பாடக்கூடியவர் தான் திண்டுக்கல் லியோனி அவர்கள். சரிங்களா? அவர் வந்து அண்மையில் ஒரு இதில் பேசியிருந்தார், டிவிகே டிவிகேன்னு சொன்னால் அது வந்து டிவிக்க போறீங்க டிவிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு ஸ்பீடாக சொல்லுங்களேன், டிமிக்கி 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 டிமிக்கின்னு வரும். அப்போ திமுக என்கின்ற ஒரு கட்சி கடந்த 4 வருஷமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கா இல்லையா? அப்போ நீங்க வந்து மக்களுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு இப்போ திமுகன்ற ஒரு கட்சி அப்படி சொல்றதுக்கு பதிலாக டிஎம்கேன்னு சொல்றதுக்கு பதிலாக டிமிக்கி கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் டிமிக்கி கட்சி ஆட்சியில் இருக்கு. இந்த டிமிக்கி கட்சி 4 வருஷமாக மக்களை வந்து பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கி டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கு. இது குறித்து திண்டுக்கல் லியோனி அவர்கள் பேசுவாரா? நாங்களாவது மார்த்தட்டி சொல்றோங்க, எங்களால் வந்து எந்த ஊழல் கிடையாது, நாங்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் உள்ள போல, நாங்கள் வந்து மக்களை ஏமாத்தலை, நாங்கள் வந்து பொய்யான வாக்குறுதிகள் சொல்லலை, எங்களுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் போராடலை, எங்களுக்கு எதிராக அங்கன்வாடி ஊழியர்கள் போராடலை, எங்களுக்கு எதிராக மாணவர்கள் போராடலை, எல்லாம் இந்த டிமிக்கி கட்சிக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்காங்க. அதனால டிமிக்கி கொடுப்பதை தயவு செய்து திமுக நிறுத்தி கொள்ளணும். அது குறித்து திண்டுக்கல் லியோனி அவர்கள் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாரா? அதனால வந்து ஒரு விளம்பரத்துக்காக பேசிக்கிறாங்க. இப்போ இப்படி பேசினா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தோஷப்படுவாப்புல. அடுத்து வந்து திண்டுக்கல் லியோனி வந்து ஒரு சீட்டு வாங்கி ஜெயிச்சு ஒரு மந்திரியாகலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் எங்களை வந்து பயன்படுத்துறார். இதே போன்று தான் கோவன்ற ஒரு பாடகர் ஒருத்தர், அவர் தோழர் தோழர்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. அவர் வந்து அவரு என்ன சொல்றாரு, இவர் வந்து தனி விமானத்தில் போறாரு, நடிகையோடு போறாரு அப்படின்னு. ஏன் நடிகையோடு தனி விமானத்தில் உதயநிதி ஸ்டாலின் போலையா?
ஐயா கமலஹாசன் அவர்கள் போலையா? ஏன் அப்பெல்லாம் நீ வாய் திறந்து பேசல? இவர் தனி விமானத்துல போறாருன்னா இவர் 30 வருஷமா உழைத்து சம்பாதித்து அந்த காசுல போறாரு தனி விமானத்துல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விமானத்துல எப்படி போனார்? யார் காசுல போனாரு? மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்ச காசுல போனார். இது குறித்துலாம் கோவன் பேசுவாரா? ஆனால் அவர்கள் மீதெல்லாம் வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் முன்பு இருந்தது, இனி கிடையவே கிடையாது. அதனால வந்து அவர்கள் பேசுவது எல்லாம் வந்து நாங்கள் நகைச்சுவையாக கடந்து போறோம்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.